Captain TV viewers எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் ராசியா ஜூலியட்டா. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிற கண்டென்ட் வந்து ஹேமா கமிட்டி. இப்போ ரீசெண்ட் டைமில் ஹேமா கமிட்டினா என்ன அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணி பார்த்துருப்பீங்க. தமிழில் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறது ஹேமா கமிட்டினா என்ன அப்படிங்கிற டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாக வந்துட்டு பெண்களுக்கு எதிரான வந்து குற்றங்களை வந்து தடுக்கிறதுக்காக எல்லா கம்பெனிஸ்லையும், அது கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கட்டும் இல்லை வந்து சாதாரணமான கம்பெனியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு கமிட்டி இருக்கும். இல்லை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக வந்துட்டு அதுக்குன்னு சில மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்துட்டு கான்ஸ்டியூஷன் ஆஃப் ஐசிசி ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒவ்வொரு கம்பெனிஸையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்துட்டு ஐசிசி அண்ட் எல்சிசி இப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். இப்போ ஐசிசின்னு சொல்லும்போது அங்கே வந்து ஒர்க் பிளேஸில், அதாவது பெண்களுக்கோ இல்லை ஐ மீன் ஜெண்டர், எந்த ஜெண்டர் பயாஸ்டாக இல்லாமல் வந்துட்டு ஏதாவது அவங்களுக்கு வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருக்குதுன்னா இந்த ஐசிசி படி வந்துட்டு கேஸ் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இப்போ எல்சிசின்னு ஒன்று இருக்கும். எல்சிசின்னு சொல்லும்போது வந்துட்டு அந்த பர்டிகுலர் எம்ப்ளாயர்னாலேயே வந்துட்டு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது இந்த எல்சிசி கடியில் வந்துட்டு கேஸ் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஐசிசி அண்ட் எல்சிசிங்கிற வந்து பாஷ் ஆக்ட் கீழே வரும். பாஷ் ஆக்ட்னு சொல்லும்போது வந்துட்டு ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு நார்மலி ஐடி கம்பெனிஸில் நீங்கள் பார்க்கலாம், இல்லை மற்ற ஐ மீன் கார்ப்பரேட்டில் ஒரு கம்பெனியில் போய் நீங்கள் வேலை பார்க்கும்போதோ இல்லை கவர்மெண்ட் பேசிஸில் நீங்கள் ஒர்க் பண்ணும்போதும் வந்துட்டு நீங்கள் இந்த நார்மலாக இந்த சட்டங்கள்லாம் வந்துட்டு செக்யூர் பண்ணுறதுக்கு இருக்குது. பட் சினிமா இண்டஸ்ட்ரின்னு எடுத்துக்கும் போது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கமிட்டிஸ் கிடையாது. ஸோ இது வந்துட்டு இதனால் ரீசெண்டாக வந்து, அதை ரீசெண்டாக இப்போ இல்லை, கடந்த 2017 ஒரு இன்சிடென்ட் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபெப்ரவரி 2017 வந்துட்டு ஒரு லீடிங்கான மலையாளி ஆக்ட்ரஸை வந்துட்டு ஆக்டர் திலீப் வந்துட்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க, ஆட்கள் வச்சு காரில் வந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் கேட்டிருப்பீங்க. ஸோ இதை தொடர்ந்து வந்துட்டு மே 2017 வந்துட்டு மலையாளம் இண்டஸ்ட்ரியில் உள்ள ஆக்டர்ஸ், அதாவது ஆக்டர்ஸ் விமன்ஸ் எல்லாருமே சேர்ந்துட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அது வந்து WCCன்னு அதுக்கு பேர் வைக்கிறாங்க. இந்த கமிட்டியில் என்னென்ன டார்கெட் பண்ணியிருக்கிறாங்கன்னா, விமனுக்கும் சரி இல்லை மென்னுக்கும் சரி ஜெண்டர் பயாஸில் வந்துட்டு ஏதாவது வந்து குற்றங்கள் நடக்குது, இல்லை வந்துட்டு ஏதாவது பார்ஷியாலிட்டி பார்த்து ஏதாவது நடக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து எப்படி அவங்களுக்கு வந்து சொல்யூஷன் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து மெயின் ஃபோக்கஸாக வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய வந்து சினிமாவில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு வெளியே இருந்து பார்க்கும்போது வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்காங்க, சம்பாதிக்கிறாங்க, வசதியாக இருக்காங்க அப்படின்லாம் இருக்கும். பட் உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியும் அவங்களுக்கும் வந்து பேசிக்கான பே இல்லை ரெனியூமரேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்காது, அவங்களுக்குரிய சேஃப்டி இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதை எல்லாமே ஈக்குவலைஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு இப்போ கார்ப்பரேட் கம்பெனிஸ் எடுத்துட்டிங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் இப்போ ஐ மீன் ஒரு விமன் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு மேட்டர்னிட்டி லீவு இந்த மாதிரிலாம் இருக்கும், அவங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும். பட் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இதெல்லாம் இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரி வந்து எப்படி உங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு ஐடி கம்பெனிஸோ இல்லை கம்பெனிஸில் உங்களுக்கு இந்த சலுகைகள் எப்படி கொடுக்குறாங்களோ அந்த சலுகைகளை வந்துட்டு சினிமாவில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்துட்டு WCCங்கிற கமிட்டி வந்து கேரளாவில் வந்துட்டு ஆரம்பித்தாங்க. ஸோ இதுக்கு ரிலேட்டடாக வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய கேசஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தனால கேரளாவோட ஹைகோர்ட் ஃபார்மர் ஜட்ஜ் வந்து ஹேமாமா வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ அவங்க அப்ரோச் பண்ணும்போது வந்து 2018 தான் வந்துட்டு இந்த ஹேமா கமிட்டிங்கிறது வந்துட்டு கவர்மெண்ட்ல அப்ரூவ் வாங்கி அவங்க வந்து செயலுக்கு கொண்டு வராங்க, ஃபார்ம் பண்ணியிருக்காங்க 2018. ஸோ இந்த 2018 ஃபார்ம் பண்ணது எப்படின்னா, ரிப்போர்ட்ஸ் வந்து வாங்குறதுக்காக வந்துட்டு அப்போ வந்து வெளியே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ வந்து எங்கள்கிட்ட வந்து இந்த கம்யூனிட்டியில் வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் வந்து சொல்லலாம் அப்படின்னு 2018 ஃபார்ம் பண்ணப்போ சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அப்போவே வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி கொடுக்க அளவுக்கு ரொம்ப வந்து ஷாக்கிங்கான நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்த உடனே இது 2019 வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்துட்டு அவங்க சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த 2019 சப்மிட் பண்ண அந்த ரிப்போர்ட்டு ரினாக்ட் ஆகி, அதாவது வந்துட்டு பப்ளிக்கு வந்துட்டு இவ்வளோ விஷயங்கள்லாம் தெரியணும் அப்படின்னு பப்ளிஷ் பண்ணுறதுக்காக 2024 தான் இவ்வளோ நாள் கழிச்சு அதை எடிட் பண்ணி பப்ளிக்கு கொண்டு வந்து 2024 இப்போ வந்துட்டு அது வெளி வந்திருக்கு அந்த ரிப்போர்ட்டை. அந்த ரிப்போர்ட் வேணும்னா நம்ம சேனலில் வந்துட்டு கீழே வந்து லிங்க்ல உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணுறோம், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ இந்த ரிப்போர்ட் படி என்ன சொல்கிறாங்கன்னா, ஓவர் வியூவாக சொல்லணும்னா, விமன் வந்து இப்போ எல்லாருமே வந்துட்டு சினிமா அப்படின்னோடனே எல்லாத்துக்கும் மெயினாக தோன்றது என்ன, படத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் வர லீட் ஆக்டர், அதாவது ஹீரோயின் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு தோணும். ஆனால் வந்துட்டு இப்போ சினிமா இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு லீட் ஆக்டர் மட்டும் இல்லை, லீட் ஆக்டருக்கு அப்புறம் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, கேமரா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, background artist, atmosphere artist, junior artist, அப்புறம் வந்துட்டு ஈவன் சின்ன சின்ன டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 கேட்டகரிஸில் வந்துட்டு விமன் வந்துட்டு சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டுமே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இவங்கள எல்லாத்துலேயும் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு அவங்களுக்குரிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஈவன் வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகுறதுலேருந்து, ஃபஸ்ட்டாக ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுலேருந்து அடுத்த ப்ராஜெக்ட் போகிறதுலேருந்து எவ்வளோ ஒரு டாமினன்ஸ் அவங்களுக்கு நடந்திருக்கு, ஒரு மேல் டாமினன்ஸ் நடந்திருக்கு. ஈவன் இது வந்து ஃபீமேலுக்கு மட்டுமே இல்லை, மேலுக்குமே இது நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான எல்லா ரிப்போர்ட்ஸ், அது வந்து ஜஸ்ட் ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்னு மட்டுமே சொல்ல முடியாது. ஈவன் அவங்களுக்குரிய பேசிக்கான ஒரு ஹியூமன் ரைட்ஸ், தண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், ஈவன் வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் அவங்களோட சம்பளம், இன்னைக்கு முடிச்சு அன்னைக்கு வேலைக்கு பார்த்தாங்கன்னா அன்னைக்குரிய சம்பளம் வாங்குறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே எல்லா விதத்துலையுமே வந்துட்டு நிறைய டார்ச்சர்ஸ், அதாவது சொல்ல முடியாத அளவுக்கான டார்ச்சர்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு எவ்வளோ அனுபவிச்சாங்க அப்படிங்கிறது வந்துட்டு இந்த ரிப்போர்ட்ல வந்துட்டு தெரியப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிப்போர்ட்ல வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எப்படி லைக் யார் யார் கூப்பிட்டோம், எத்தனை பேர் கூப்பிட்டோம், எங்கே நடத்தணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டாக எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட் கண்டிப்பாக நீங்கள் கோத்ரூ பண்ணி பாருங்க. இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு கூகுள்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் வந்து கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். வேற ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டில் நான் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye bye.